வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் போர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, பன்றிக்கறி வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில பேர் இந்த கறி ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் தேன் சேர்த்து வறுத்தோன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பன்றிக்கறி ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிய துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேன் ஒரு மூணு டீஸ்பூனு, சோயா சாஸ் வந்து ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, மிளகா சாஸ் ஒரு ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், வெங்காயம் ஒன்று நறுக்குனது, குடமிளகா பச்சை சிவப்பு எது இருந்தாலும் பரவாயில்ல ஒரு அரை கப் துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணீரில் கரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் சோயா சாஸ் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த கறித்துண்டெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊறினதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கறியெல்லாம் ஒவ்வொரு துண்டாக எடுத்து வச்சு பெரட்டி பெரட்டி லைட்டாக வேகிற அளவுக்கு பெரட்டி எடுத்து வச்சிடணும். அதே பாத்திரத்தில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு வெங்காயம் நம்ம குடமிளகாலாம் வச்சுருக்கோம்ல அதை போட்டு வே நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் சாஸு, சோயா சாஸ் பெரட்டுறது போக மீதி இருக்க சாஸையும் ஊற்றிடணும். தேனையும் சேர்ந்து நல்லா பெரட்டணும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கறியை, அந்த கறியையும் எடுத்து அதில் போட்டு நல்லா பெரட்டி விடணும். ஒரு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்துடும். ஒரு மாதிரி மொறுமொறுப்பு தன்மையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து ஏற்கனவே கண் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரைச்சி வச்சுருக்கதையும் எடுத்து அதில் ஊற்றணும். அதையும் ஒரு அஞ்சாறு தடவை நல்லா பெரட்டி விட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பெரட்டினா மாவு சீக்கிரம் வேகும். பெரட்டினதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணி உப்பு சரியாக இருக்கா, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோமா, ஏன்னா நான் பெரட்டும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். அதனால் உப்பு சரி பார்க்கணும். உப்பு ஓகே, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அப்படியே பெரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டா சூப்பரான நம்ம பன்றிக்கறி தேன் வறுவல் ரெடி.